Yeah மார்னிங் சார் என்ன சொன்ன குட் மார்னிங் சொன்ன குட் மார்னிங் நான் உன்ட்ட கேட்டேன் இல்ல சார் சொன்ன ரூட்டில கான்செண்டர் பண்ணே எது சார் கூப்பிட்டீங்க ஏன் கூப்பிட்டேன்னு நான் தாண்டா சொல்லணும் எதுக்கு கூப்பிட்ட நீ கேட்கூடாது ஓகே சார் ஓகே கூட நான் நல்லா சொல்ல ஓகே ஐம் டலர் எம் என் ராஜப்பா என்னையாது இல்ல என்னன்னு கேட்டேன் வீடு நினைச்சியா ஆபீஸ் நினைச்சியா ஒரு மேனேஜர் நான் அங்க இருந்து வந்துகிட்டு இருக்கேன் ஆ டோர் ஒரு பீனி காலத்துக்கு டேபிள் மேல போட்டுக்கிட்டு இருக்கியா போட்டோ எல்லாம் ஆட்டிக்கிட்டு இருக்க என்ன தைரியம் உனக்கு நான் என்ன நினைச்சு பார்க்கற பேசி முடிச்சிட்டியா ஏன் இன்னும் பேசறமா இல்ல நான் ஒரு வார்த்தை பேசலாம்னு தான் பேசு பேசி பாரு தங்கி ஐயோ தங்க பழக்க சிவாஜி மாதிரி வந்த என்ன ஒரே வார்த்தையில திருவிளையாடல் தருமை மாதிரி ஆக்கிட்டேப்பா சந்தோஷம் தானே உனக்கு இப்ப சொல்லு இப்ப சொல்லுப்பா இல்ல

உன் குடும்பத்துல தான் ஏழு எட்டு பேருக்கு மொத்தமா கல்யாணம் பண்ணிக்கப்பையா நாங்க கல்யாணம் பண்றோமா காது குத்துருமோ எதை குத்துருமோ அதெல்லாம் உனக்கு தேவையில்லை உன் செலவுல இந்த சாமான வாங்கி என் வீடு அனுப்பிச்சு வைக்கிறேன் எது ஏன் செலவுலையா ஏன் செலவுல இம்புட்டு வாங்குனா என் சொத்த பூரா விற்கணும் நீ உன் சொத்து வைப்பியா இல்ல பக்கத்து விடுக்கார சொத்து வைப்பியா எனக்கு அதெல்லாம் தெரியாது எனக்கு சாமான முக்கியம் வாங்க முடியாது என்ன செய்வா உன்னால முடிஞ்சுப்பா அப்படி கைதான் நான் இந்த ஆபீஸ் மேனேஜர் ஆமா

இவ்வளவு சாமா எதுன்னு ஆச்சரியமா இருக்கா அண்ணனுக்கு லாட்ரி வந்திருக்கா இத பாரு அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் முதல்ல இத கொண்டு உள்ள வை போ சீக்கிரம் ஓடியா இந்த பாட்டி நம்ம பரம்பரை தொழில சீட்டு ஆடுனானா இந்த குழு குடுக்குறீங்க டேய் அந்த காலத்துல உங்க தாத்தாவுக்கு சீட்டு விளையாட கத்து கொடுத்ததே நான் தான் அதுக்கு முன்னாடி அவருக்கு பல்லாங்குழி ஒண்ணுதான் ஆட தெரியும் அதுக்கு நீங்க தான் ஒத்துழைப்பா கிப் கொயிட் அண்ட் பிளே பாட்டி இவ்வளவு நல்லா இங்கிலீஷ் பேசுறீங்களே தலைக்கு கொஞ்சம் டை அடிக்கலாம்ல டை இல்லடா டை டைன்னா சாவுன்னு சொல்லுவாங்க அதுக்கு ஆசைப்படுறீங்க

அரை மணி நேரத்துல அம்புட்டு துணி துவைக்கணுங்கறா எப்படி துவைக்க போறமோ ஆத்து வெள்ளம் காத்து இருக்கு அழுக்கு துணி நெறஞ்சிருக்கு அம்புட்டு துணிமே ராதாப்பா அழுது அழுது நீதான் துவைக்கணும் ராதாப்பா அவரை இதே குளத்துல போட்டோ எடுத்து வாழ்க்கையான பட்டியா அந்த மாதிரி வெளியில எட்டு பட்டி தாசா மாதிரி எனக்கு மரியாதை ஆனா வீட்டுக்குள்ளா எட்டு தடவை பத்தி பட்டி நீ போட்டி கிடைக்கல

பொண்டாச்சீங்க பேப்பரா பேக்கெட்டா உனக்கு யூஸ் பண்ணிட்டு தூக்கி ஏற்பீங்க

ஏன் பொண்டாட்டி நான் அடி மிதி வாங்குற மாதிரி உன் பொண்டாட்டி நீ வாங்க போடாதுன்னு கலட்டிக்கிற அப்படித்தானே ஆமா நான் எப்பவுமே கொஞ்சம் முன் ஜாக்கிரதையா நான் நாளைக்கு உங்களுக்கு பொண்ணு பாக்க ஏற்பாடு பண்றேன் உன் போட்ட ஒன்னு இருந்தா குடு அது இருமா யா இந்த வாயில போட்டு இந்த மாதிரி அடிக்கிற அட ஐயோமா பாராத பட்டு போ நம்ம இருமா குண்டி ஏறியாதா இங்க வெக்கு யா இருடா கண்ணிக்கு போடி கண்ணிக்கு போடி பொம்பளாங்க

உயான்னு <mí> சொன்னா <toys》> <safelyosion> <Para> <aún> <yelled>

நீ இப்படியே வெளியில போனா என்ன எல்லாரும் ரவுடி நினைப்பாங்க மூஞ்சல நல்லா தொடச்சிட்டு தலையில வாரிட்டு போ தலை வரவா சீப் இல்லையா நல்லா வரிக்க கைய வச்சு பாக்கிக்கிறேன் நல்லா இருக்கா இதுக்கு முன்னாலேயே பெட்டரா இருந்தது மூஞ்சை தொடச்சிட்டு போயா என்ன அடி ஏ குள்ளா இருக்குடா உனக்கு ஏய் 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 இந்த வர மாட்டடா இங்க ஏரியா போட்டு போறியே எடுத்து போ இந்த

ஆ என்ன போட்டோவை பாத்தோன்னு பேச மாத்தீங்க அது உங்களுக்கு தேவையான விஷயம் அடி வாங்குறக்கு முன்னாலேயே போட்டோ அதை காட்டிருக்கலாம் போட்டுருக்கேன் சரி அப்ப நான் சொன்ன மாதிரி காலையில வந்து கோயிலு ஊமியா நடிக்கிறீங்களா கண்டிப்பா நபரே